அண்ணன் Armstrong கின் அவங்க இணையர் பெற வேண்டிய வெற்றி ஒரு உண்மையிலே தேவையான வெற்றியாக இருக்கு. நீங்கள் வெங்கடேஷ் பண்ணையார் என்பவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டார் ஜெயலலிதா அரசால். அதன் பிறகு அவரது மனைவிக்கு திருச்செங்கோடு எம்பி தொகுதி வேட்பாளராக நின்னாங்க, கலைஞர் கொடுத்தார். ஒரு ஒரு அரசியல் அதிகாரத்தை அடைய வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம்.
அது வந்து அதிமுக கூட்டணியில போய் தான் அடையணுமான்றதை அவங்க யோசிச்சு கூட பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச தகவல், ரொம்ப நம்ப தகுந்தமான தகவல் வந்து இன்னைய வரைக்கும் அவரை இறந்த பிறகு அவர் பலமுறை பலரால் கொல்லப்பட்டுட்டார். அவர் ரவுடின்னு சொல்லி கொல்லப்பட்டுட்டார், அவர் கட்ட பஞ்சாயத்துக்காரர்னு சொல்லி கொல்லப்பட்டுட்டார், அவருக்கு இன்னொரு பாஸ்ட் இருக்குன்னு சொல்லி கொல்லப்பட்டுட்டார். இன்னொரு கட்சிக்கு விசுவாசத்தை காட்டணும், இன்னொரு கட்சியை காப்பாற்றணும், ஒரு கட்சி பாதிப்படையுதே, நம்ம நம்ம ஆதரிக்கக்கூடிய கட்சிக்கு கெட்ட பேர் வருதேன்ற காரணத்துக்காக ஒரு நல்ல மனிதர் மேலே சேற்றை வாரி பூசினாங்க. அது அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக நாம் வந்து என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா,
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT Gold.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
இப்போ காவல்துறை ஆணையர் ரத்தோர் சொன்னது தான் த இறுதி அறிக்கையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, குற்ற அறிக்கையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ம்.
அந்த குற்ற அறிக்கையில் வேற மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு. இந்த சவுக்கு சங்கர் சொல்கிற மாதிரி சேகர் பாபுடைய திருமணம் தான் காரணம்ன்றது, சேகர் பாபு திருமணத்திற்கும் அண்ணன் Armstrong க்கும் துளிய சம்பந்தம். ஆனால் இதில் அரசியல் காரணம் இருக்கான்னு கேட்டால் நூறு சதவீதம் இருக்கு. ஆனால் அது மால்கம் எக்ஸா அந்த வெள்ளையன் சமூகம் வெள்ளையன சமூகம் எப்படி அணுகுச்சு?
ம்.
ரவுடி, குண்டர், பொறுக்கிகள், போக்கிரிகள் இப்படிதானே அணுகுச்சு.
ம்.
அதே போலதான் அண்ணன் Armstrong கொல்லப்பட்ட பிறகும் அவர் அணுகுன விதமும் அதே மாதிரிதான் இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க வடசென்னை இருந்த விதம், அங்க வந்து நாங்க எதிர்கொண்ட போலீஸ் அட்ராசிட்டி என்பது முற்றிலும் வேறான ஒன்று.
ம். ம்.
இன்னைக்கு நாங்க அந்த அட்ராசிட்டி எதிர்கொள்ற விதம்ன்றது முற்றிலும் வேறான ஒன்று. அதுல இந்த மாதிரியான மனிதர்களோட பங்கு மிக பெருசு.
வணக்கம் மகன்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong அவர்கள் கொல்லப்பட்டு முதலாம் ஆண்டு நினைவு நாள் வர இருக்குது. ஏற்கனவே பெரம்பூரில் வந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. அவர்களை அடக்கம் செஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நிகழ்ச்சி நாளைக்கு நடக்க இருக்குது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி எப்படியானதாக இருக்கும்? இதில் சிலருக்குலாம் அழைப்பு எடுத்திருக்காங்க, பலர் பங்கேற்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அரசியல் ரீதியாக முக்கியமானவர்கள்லாம் பங்கேற்கதா இருக்கிறாங்க. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி என்னவாக நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
சரி, நினைவேந்தல் சங்கமம் குறிப்பாக மரியாதைக்குரிய அண்ணன் Armstrong கின் இணையர் அவங்க திருமதி Armstrong வந்து நினைவேந்தல் சங்கமம்ன்ற தலைப்பில் அவங்க பொத்தூரில் நடத்துகிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் அறிஞ்சதாக தான் இருக்கும். அவங்க பகுஜன் சமாஜ் தரப்பு வந்து இது ஆதிக்க எதிர்ப்புனாலா அவங்க கடை அனுசரிக்கிறாங்க. இவங்க எந்த ஒரு தீம் இன்னும் அறிவிக்கல. ஆனால் வந்து நினைவேந்தல் சங்கமம் அப்படின்ற ரீதியில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் Armstrong கின் நடந்த படுகொலை என்பது ஒரு அரசியல் படுகொலை. அந்த அரசியல் படுகொலை பின்னாடி இருக்கக்கூடிய மூல காரணத்தை இன்னும் நாம் கண்டறியாமல் இருக்கிறோம். அந்த மூல காரணத்தை கண்டறிந்து இனி இது போன்ற ஒரு அரசியல் படுகொலை நடக்கக்கூடாது என் என்பதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் நாளைக்கான நினைவேந்தல் சங்கமாக அமையணுன்றதை நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா இன்னைய வரைக்கும் அவரை இறந்த பிறகு அவர் பலமுறை பலரால் கொல்லப்பட்டுட்டார். அவர் ரவுடின்னு சொல்லி கொல்லப்பட்டுட்டார், அவர் கட்ட பஞ்சாயத்துக்காரர்னு சொல்லி கொல்லப்பட்டுட்டார், அவருக்கு இன்னொரு பாஸ்ட் இருக்குன்னு சொல்லி கொல்லப்பட்டுட்டார். இன்னொரு கட்சிக்கு விசுவாசத்தை காட்டணும், இன்னொரு கட்சியை காப்பாற்றணும், ஒரு கட்சி பாதிப்படையுதே, நம்ம நம்ம ஆதரிக்கக்கூடிய கட்சிக்கு கெட்ட பேர் வருதேன்ற காரணத்துக்காக ஒரு நல்ல மனிதர் மேலே சேற்றை வாரி பூசினாங்க. அது அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக நாம் வந்து என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த நினைவேந்தல் சங்கமம் ஒரு கருத்தரங்களாக நடத்துகிறாங்க, அது அது தனி. ஆனால் இந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணத்தை நாம் வந்து இன்னும் முன்னுக்கு கொண்டு வரலையோ அப்படின்ற வருத்தம் எங்களை போன்றோருக்கு இருக்கு.
அரசியல் காரணம்னா என்ன சொல்ல வரீங்க?
இப்போ உதாரணத்துக்கு அண்ணன் Armstrong கொலைக்கு பின்னாடி பலர் பல காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ அரசு சொன்ன காரணத்துக்கு பின்னாடி வருவோம், அதாவது விசாரணை முகமை சொன்ன காரணத்துக்கு பின்னாடி வருவோம். இதெல்லாம் விட்டுட்டு மீண்டும் ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே போவோம். ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அண்ணன் Armstrong கொல்லப்பட்ட ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே அன்னைக்கு இருந்த சென்னை மாநகர காவல் ஆணையர் ரத்தோர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, எட்டு பேரை நாங்கள் பிடிச்சிருக்கிறோம், சரண்டர் ஆனவங்கள பிடிச்சோன்னு சொன்னார். அந்த எட்டு பேர் கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், ஆற்காடு சுரேஷ் என்கின்ற ரவுடியை இவர் கொலை செய்ததாகவும் அந்த கொலைக்கு பதில் ஆக்ஷன் தான் பொன்னை பாலு எடுத்தது, அதனால வந்து கேஸ் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே இதுக்கு பின்னாடி வேற எந்த அரசியல் காரணங்களும் இல்லை, ஆற்காடு சுரேஷ் என்கின்ற ஒரு ரவுடிக்காக செய்யப்பட்ட ரிவெஞ்ச் அப்படின்னு கிட்டத்தட்ட வழக்க முடிச்சாங்க. இது சட்டப்படியே தவறு.
ம்
காரணம், ஒரு குற்றம் செஞ்சவர், இப்போ நானும் இருக்கிறேன், இப்போ நான் உங்களை குற்றம் உங்களை நான் கொலை பண்ணிட்டேன், உங்கள் கண்ணாடி எனக்கு புரியல, நான் கொலை பண்ணிட்டேன்னு சொன்னால் போலீஸ் ஒத்துக்குமா? இல்லை ஏதோ ஒரு காரணம் சொன்னாலும் போலீஸ் ஒத்துக்கக்கூடாது.
ம்
நான் சொல்கிற மியர் கன்ஃபெஷனை வச்சுக்கிட்டு நான் தான் கொலை செய்தேன் என்று நானே சொன்னால் கூட நான் சொல்லக்கூடிய கதைகள் நடந்த சம்பவத்துக்கும் ஒத்து போகுதா, நான் சொல்லக்கூடிய காரணங்கள் ஏற்புடையதா இருக்குதான்றதெல்லாம் போலீஸ் தீர ஆராய்ஞ்சு விசாரித்த பிறகுதான் அந்த கொலைக்கான காரணத்திற்கு முடிவு போலீஸ் வந்து அடையணும், விசாரணை அதிகாரி வந்து அடையணும். ஆனால் இந்த வழக்குல நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் நேர் எதிரானது. கொலைகாரர்கள் சொன்ன ஒரு கண், ஏன் அவங்க பொய் சொல்லியிருக்கலாம் இல்லையா? காவல் நிலையம் அருகிலேயே அவர் கொல்லப்படுறாரு. அவர் உடல் இருந்த ஜிஹெச்ல வந்து பெரும் போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் முதல்ல வச்ச கோரிக்கை வந்து சிபிஐ விசாரணை தான்.
ம்.
எல்லாருமே வந்து இது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சுன்னா கூட சொன்னாங்க. ஃபேஷன் இல்லை, அது வந்து ஒரு நீங்க பண்ண அந்த விசாரணை முன்முடிவு, விசாரணையின் தலைமையாக இருக்கக்கூடிய அலுவலரே வந்து ஒரு முன்முடிவோடு எடுத்த முடிவு தான் வந்து அந்த கோரிக்கை எழுந்ததற்கான காரணம்.
ம். ம். ம்.
இன்னொன்று, பலர் அந்த நேரத்துல அந்த கொலையை கண்டிச்ச விதம் கூட எங்களுக்கு மாறுபட்ட மாறுபாடா இருந்தது. கோழைத்தனமான படுகொலை, எந்த கொலையும் வீர வீரமான படுகொலையா இருக்காது, எல்லா கொலையும் கோழைத்தனம். அது ஒரு அரசியல் படுகொலை.
ம்.
அதுதான் நம்ம வந்து அந்த அந்த போராட்டக்காரர்களும் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்களும் அதுதான் முன்வச்சு.
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொன்னது வந்து முதல் தகவல் அறிக்கை. இப்போ இந்த அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர் படுகொலை, ரெண்டு பேரும் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் இருபத்தெட்டு பேர்கிட்ட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகிருக்கு. இப்போ இதுக்கப்புறமும் இந்த முதல் தகவல் அறிக்கையில் என்ன இருந்துச்சோ அதுதான் மறுபடியும் வந்திருக்குதா?
இல்லை, முதல் தகவல் அறிக்கையிலேருந்து கொஞ்சம் வேற மாதிரி மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல் தகவல் அறிக்கையில் அவர் கூட இருந்த சகோதரர் ஒருத்தர் தான் வந்து கொடுக்குறாரு, இந்த மாதிரி இருந்தோம், இந்த மாதிரி வீடு கட்டுமானம், திடீர்னு வந்தாங்க, ஜொமேட்டோ பனியனில் வந்தாங்க, வெட்டிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான் இருந்தது. அதில் வேற எதுவுமே இல்லை. இப்போ காவல்துறை ஆணையர் ரத்தோர் சொன்னது தான் த இறுதி அறிக்கையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, குற்ற அறிக்கையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ம்.
அந்த குற்ற அறிக்கையில் வேற மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு. அது வந்து என்ன பண்ணுதுன்னா மூணு மோட்டிவை மூணு பேருக்கு சொல்லுது. இப்போ அதில் சம்பவம் செந்திலுக்கு ஒரு காரணம், நாகேந்திரனும் அவர் மகன் அஸ்வத்தாமனுக்கும் வேற ஒரு காரணம், இப்போ பொன்னை பாலுக்கும் வேற ஒரு காரணம்.
ம்.
இப்படி மூணு பேருக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கு. சரி, ரைட். இந்த மூணு காரணம் எந்த முக்கிய காரணத்துல மையப்புள்ளிக்கு வந்தாங்க, எங்க வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இவங்களுக்குள்ள எழுந்தது, அது எந்த காரணத்தினால வந்தது, யாரால அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணப்பட்டுச்சு. இப்போ உங்களுக்கு எனக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ம்.
இப்போ உங்க கேமராமேனும் உங்களுக்கும் எதிரி எனக்கும் எதிரின்னு வச்சுக்கோங்க. எனக்கு வேற ஒரு காரணத்துக்காக எதிரி, உங்களுக்கு வேற ஒரு காரணத்துக்காக எதிரி, உங்களுக்கு எனக்கும் பெருசா நட்பு எதுவுமே இல்லை. இப்போ நான் அவரை வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னா உங்களையும் என்னையும் சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம்.
அவர் யார்? மூணு பேரை யார் இது பண்ணா? மூணு பேர் மூணு பேருக்குள்ளேயே பண்ணிக்கிட்டாங்களா? இல்லை மூணு பேரை ஒருத்தர் பண்ணாரு, மற்ற ரெண்டு பேர் ஒன்றும் சேர்த்தாங்கன்னா எப்படி? ஏன் ஏன் இத்தனை நாள் நடக்காது, ஏன் இந்த நேரத்தில் நடக்குது? அப்பதான் நம்ம வந்து அரசியல் காரணம்னு சொல்றோம். அந்த அரசியல் காரணம் கூட அவர் வாழ்ந்த அந்த நிலப்பகுதியை சுத்தி வந்திருக்கக்கூடிய அந்நிய அரசு மூலதனங்கள், குறிப்பா சொல்லணும்னா வடசென்னை வளர்ச்சி குழுமம், அது அந்த அப்புறம் வந்து இந்த சென்னை வளர்ச்சி குழுமம், இதுக்கான வேர்ல்டு பேங்க்குடைய கடன் தொகை, வேர்ல்டு பேங்க் ஆசியன் டெவலப்மெண்ட் ஒரு ஐநூறு கோடி தராங்க.
ம். ம்.
அதன் பிறகு அதை ஒட்டி அரசு மூலதனமும் அதில் இன்வெஸ்ட் ஆகும். வெறும் வங்கி மூலதனம் மட்டும் அந்நிய மூலதனம் மட்டும் வராது, அதோடு சேர்ந்து அரசு மூலதனம், அதை சுற்றி ஒரு தனியார் மூலதனமும் அங்கே குவியுது ரியல் எஸ்டேட்ன்ற வகையில். இப்போ ரொம்ப சமீபத்தில் வெளியில அர தமிழக தமிழ்நாடு அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட சென்னை மாஸ்டர் பிளான் வரை அது சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு? இன்னைக்கு வட சென்னையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு, சென்னை பெரிய ஆபத்துல இருக்குன்ற, சென்னை வந்து சென்னை பூர்வக்குடி மக்கள் வந்து அது பிடுங்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதினொன்று if I'm not mistaken, Nithya Raman வந்து the board and the பேங்க்னு ஒரு கட்டுரை எழுதினாங்க இபிடபிள்யூ. அது வாய்ப்பு இருந்தால் யார் வேணாலும் படிக்கலாம். அதில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து குறிப்பாக வந்து இந்த வங்கி மூலதனம் எப்படி வந்து நிலத்திலிருந்து மக்களை வந்து அந்நியப்படுத்து, பூர்வ குறிப்பாக பூர்வ குடிகளை அது எப்படி ஒரு போர்டு மூலியமா அந்நியப்படுத்துச்சு, போர்டு எப்படி ஒரு ஏஜென்சியாக மாறுது, ம பீப்புள் வெல்ஃபேர்லேருந்து போய் அது எப்படி வந்து வெல்ஃபேர் இல்லாமல் வேற மாதிரி ஒரு விற்பனைக்கு வீடை விற்கிற நிறுவனமாக மாறுது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இவ்வளவு மூலதனங்கள் குவியிற ஒரு இடத்துல அங்கே ஆளுமையாக இருக்கிற ஒரு பகுதியை கொலை கொலை படுகொலை செய்வதன் மூலம் அந்த மூலதனத்தின் மீது கட்டற்ற அபகரிப்பை இவர்களால் செய்ய முடியும்.
ம்.
அதுக்காக தான் இந்த கொலை நடந்தது. வேற வந்து இந்த கல்யாண காரணங்கள், இந்த சவுக்கு சங்கர் சொல்ற மாதிரி சேகர் பாபுடைய திருமணம் தான் காரணம்ன்றது, சேகர் பாபு திருமணத்திற்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் துளிய சம்பந்தம். அதை செஞ்சவர் இன்னைக்கு திராவிட ஆதரவு முகாம்ல இருக்கிறார். அவர் பேர் வந்து சத்யபிரபுன்னு நினைக்கிறேன், அந்த திருமணத்தை செய்தது.
ம். ஆமா, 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 ஆமா.
அதுக்கு சட்ட ரீதியாக உதவி பண்ணவர் வழக்கறிஞர் ஜான்சன். அவருக்கும் அண்ணா அந்த அந்த திருமணத்துக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. அவர் அதை பண்ணவே இல்லை.
ம்.
ஆனால் இதுல அரசியல் காரணம் இருக்கான்னு கேட்டால் நூறு சதவீதம் இருக்கு. ஆனால் அது திருமண காரணம் இல்லை.
ம்.
அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு இது இருக்கு. நீங்க உலக போக்கே என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரியான மூலதனங்கள் வரும்பொழுது பல ஆளுமைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்க சின்னதாக தான் இருக்கணும், பெருசாக தான் இருக்கணும், பெரிய மக்கள் செல்வாக்கோட இருக்கணும்லாம் அவசியம் இல்லை.
ம்.
சில திராவிட ஆதரவு யூடியூபர்ஸ்லாம் வந்து என்ன சொல்றாங்க, அவருக்கு சென்னையை தாண்டி ஆதரவே இல்லை, பெரம்பூர் மட்டும்தான் அவர் அரசியல். அப்படி இல்லை.
ம்.
அந்த அதை சுத்தி சரி அப்படியே இருந்தா கூட, உங்க வருஷனே இருந்தா கூட அந்த அந்த அவர் செல்வாக்கா இருக்கிற பகுதியை சுத்தி வரக்கூடிய மூலதனத்தை நீங்க கவனிங்கன்ற. நீங்க எங்க ஒண்ணும் இல்லை, இந்த கனிம வளங்கள் பேரால எத்தனை கொலைகள் நடக்குது. ஆனா அதுவும் இதுவும் பொதுமைப்படுத்த முடியுமான்னு கேட்டா முடியாது.
ம்.
ஆனால் இந்த கொலை என்பது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படுகொலை. நீங்க எப்படி வந்து மால்கம் எக்ஸோ, எப்படி மார்ட்டின் லூத்தர் கிங்கோ கொல்லப்பட்ட பிறகு அவங்க இப்போ மால்கம் எக்ஸா அந்த வெள்ளையன் சமூகம் வெள்ளையன சமூகம் எப்படி அணுகுச்சு?
ம்.
ரவுடி, குண்டர், பொறுக்கிகள், போக்கிரிகள், இப்படி தானே அணுகுச்சு.
ம். ம்.
அதே போலதான் அண்ணன் Armstrong கொல்லப்பட்ட பிறகும் அவர் அணுகுன விதமும் அதே மாதிரி தான் இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ ஜனநாயக சக்திகளிடமிருந்து அவருக்கான ஆதரவு குரல்கள் எழுந்து விடக்கூடாது.
ம்.
அதிலும் குறிப்பா இந்த இந்தியா போன்ற ஒரு சாதிய சமூகத்துல அதை எளிதாக கட்டமைச்சிட முடிஞ்சிடும்.
ம்.
நீங்க வந்து மால்கம் எக்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரியான காரணங்களை கொன்று கொல்லப்பட்டிருப்பாரு.
ம்.
Armstrong சிலர்லாம் என்ன வந்து க கிண்டல் கூட பண்ணாங்க, மால்கம் எக்ஸும் ஆம்ஸ்ட்ராங்கும் ஒன்னா அப்படிலாம் நான் கேட்டாங்க. அப்படி நான் ரெண்டு பேர் அது அது வேறு. ஆனால் அந்த கொலை, ஒவ்வொரு கொலை நடப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணங்களை நான் சொல்றேன். இப்போ மார்ட்டின் லூத்தர் கிங் கொலை வழக்கை படிச்சீங்கன்னா கடை அது வந்து ரொம்ப சிம்பிள் ரீசனுக்காக அந்த கொலை நடந்ததுன்னு சொன்னாங்க ஜூனியர் மார்ட்டின் லூத்தர்.
ம்.
ஆனால் அது அதை அந்த கொலையை விசாரிச்ச அதிகாரி ஒரு புத்தகமே போட்டிருக்காரு, வாய்ப்பு இருந்தால் படிங்க. இது வந்து ஒரு உலக போக்கு. நீங்க வந்து அண்ணன் Armstrong ஒரு பெரம்பூர்ல மட்டும்தான் அவர் சுத்திக்கிட்டு இருந்தாரு, வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னா அவருக்கு ஏன் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இரங்கல் கூட்டம் நடக்கணும்? நடந்தது இல்ல, நீங்க பாத்தீங்களா? அப்ப அது ஏன் நடந்தது?
ம்.
அவரு கோகுல்ராஜ் கொலைன்னா உங்களுக்கு வந்து பா மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் தான் நினைவுக்கு வருவார். எனக்கு அவரோட சேர்த்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கும் நினைவுக்கு வர்றாரு. அவர் எங்கேயுமே முகம் காட்டினதில்லை.
இறந்ததுக்கு பின்னாடி தான் நிறைய பேர் அதை கூட என்னை போன்றவர் தான் சொன்னாங்க, வே வழக்குரைஞர் பார்த்திபன் போன்றவர் சொன்னாங்க, சந்தியூர் பார்த்திபன் போன்றவர். அவர் அந்த கொலையில வந்து அந்த அந்த விசாரணை முறையா நடத்துவதற்கு ப மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகனுக்கு அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து அவர் வழக்கு நடத்துறதுக்கு இவர் எவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாருன்றது இருக்கு. ஆனால் அதையெல்லாம் மறைச்சிட்டு அவரை வந்து ஒரு கொலைகாரன், ஒரு வந்து ரவுடி, ஒரு பாஸ்ட்ருக்கு, இது எல்லாம் வந்து அந்த கொலைக்கு எதிராக எந்த ஒரு அறச்சீற்றம் உண்டாயிடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இந்த ஓராண்டுல கூட மீண்டும் மீண்டும் ஒரு திட்டமிட்ட ஒரு சிண்டிகேட்ல இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் என்ன இருந்துச்சுன்னா திட்டமிட்டு மீண்டும் மீண்டும் அவரை ரவுடி ரவுடின்றதை சொன்னதுக்கான காரணம் அந்த கொலைக்கு எதிராக எந்த ஒரு அறச்சீற்றம் உண்டாயிடக்கூடாதுன்னு பார்த்தாங்க, அந்த கொலை அரசியல் ஆயிடக்கூடாதுன்னு பார்த்தாங்க. அதை பேசின இயக்குனர் ரஞ்சித் போன்றோர் ஆர்எஸ்எஸ் பாஜகன்னு விமர்சிக்கப்பட்டாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் நீங்க ஒண்ணு இப்ப இயக்குனர் ரஞ்சித்தை நீங்க கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்ல முடியாது. அப்ப என்ன சொல்லலாம்னா நீலசங்கி, ஆர்எஸ்எஸ் பாஜக ஒண்ணு கட்ட பஞ்சாயத்து.
இல்லை, இப்போ Armstrong அவர்கள் இறந்ததுக்கு இறந்தப்போ நம்ம பரவலாக பேசும்போது என்ன சொல் ஒரு சில பேர்கிட்ட என்ன இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இறக்குற வரைக்கும் இப்படி ஒரு மனிதர் இருந்தது எனக்கு தெரியாது, இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓ இவ்வளோ செஞ்சிருக்கிறாரா, இதெல்லாம் நமக்கு தெரியல அப்படின்னு பல பேர் பேசுனதெல்லாம் பார்த்தோம். இப்போ இறந்ததுக்கு அப்புறம் ஒரு Armstrong அவர்களுடைய தேவை எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கதா நீங்கள் உணர்றீங்க?
ஏங்க நீங்கள் நான் அவர் இறக்கும்போது ஒரு சின்ன ஒரு வாசகம் இருந்தேன், எங்கள் துணிவின் காரணம். சிலர் ஏன் அப்படி எழுதுனீங்கன்னு கேட்டாங்க. அவர் எனக்கு டைரெக்டாக ஹெல்ப் பண்ணுறாரு, இன்டைரக்டோ, ஆனால் அவருடைய அரசியல் அந்த வளர்ச்சி இருக்குல்ல, அது எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கு. மனித உரிமை செயற்பாட்டாளர் பாலகோபால் தான் ஒரு விஷயம் சொல்வார். ஒரு தலித்தாகப்பட்ட தலித் வகுப்பில் பிறந்தவர், அவருடைய வெற்றி என்பது அது தன்னளவிலேயே சுயநலமாக இருந்தாலும் கூட அந்த வெற்றி பலருக்கு ஊக்கம் தருனார். ஆனால் இவருடைய வெற்றி தன்னளவு சுயநலமானதில்லை, பொதுநலமான வெற்றி தான் அடைஞ்சார். அந்த வெற்றி எங்களுக்கெல்லாம் ஊக்கமாக இருந்தது. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் வடசென்னை இருந்த விதம், அங்கே வந்து நாங்கள் எதிர்கொண்ட போலீஸ் அட்ராசிட்டி என்பது முற்றிலும் வேறான ஒன்று. இன்னைக்கு நாங்கள் அந்த அட்ராசிட்டி எதிர்கொள்கிற விதம்ன்றது முற்றிலும் வேறான ஒன்று. அதுல இந்த மாதிரியான மனிதர்களோட பங்கு மிக பெருசு. அண்ணன் அண்ணன் Armstrong வந்து எந்த போராட்டத்திலையும் முன்னுக்கு நின்று அந்த முகத்தை காட்டிக்கிட்டு பேட்டி கொடுத்துட்டு அந்த மாதிரியான விளம்பரம் தேடக்கூடிய நபர் கிடையாது. அவருடைய கண் பார்வையில இல்லாத சமூக செயற்பாட்டாளர் கிடையாது. எல்லா செயற்பாட்டாளர்கள் மீதும் அலாதி அன்பு கொண்டவர். இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முறை சந்திச்சிருப்பேன் ஒரு நேரில். அஞ்சு முறையும் ஒரு நாலு நாலு மணி நேரம் பேசியிருப்பேன். பல முறை சந்திப்பா, ஒரு நெடுநேரம் சந்திப்பா, அந்த நாலு நாலு மணி நேரமும் ஒருபோதும் அவர் என்னை BSP கட்சிக்கு வான்னு கூப்பிட்டது கிடையாது. அந்த மாதிரியான பண்புலாம் உண்டு. ஒவ்வொரு முறையும் என்னென்ன போராட்டங்கள் பற்றி கேட்பாரு, என்ன இது கேட்பாரு. படிக்கிற இளைஞர்களை பார்த்தா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். இன்னும் ஏமெல்லாம் அவருக்கு இருந்த அன்புக்கான காரணம் என்பது, இவன் படிக்கிறான், இவன் வந்து புக்ஸு படிக்கிறான் நிறையா, அதுவும் குறிப்பாக பாபா சாஹேப் புக்ஸு படிக்கிறான், அதை தாண்டி இன்னும் நிறைய ஃபிலாசபி படிக்கிறான்ற ஒரு அன்பு. இன்னொன்று ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி கேட்பார், அவரும் இன்ட்ராக்ட் பண்ணுவார். அவர் ரொம்ப ஒரு ஒரு டெ டெப்த்தான ஒரு ரீடர். அவர் அவர் கூட போன எல்லாருக்குமே தெரியும் அவர் ஒரு டெப்த்தான வாஸ்ட் ரீடர், நிறைய வாசிப்பார். நிறைய பேருக்கு அவர் அப்படியெல்லாம் பார்க்கவே தெரியாது. அது பா அதை பார்க்க கூட விடாதது எதுனா அந்த சா இந்த சமூகத்தோட சாதிய பரவு தான். அவர் எப்படி படிச்சிருப்பாரு, அவர் நல் நிறைய ஒரு வாஸ்ட் ரீடர். அவர் இன்னொன்று ஆங்கிலத்தில் வாசிக்கிற பசங்களை பார்த்தா அவருக்கு இன்னும் பிடிக்கும், மூல மொழியில வாசிக்கிற பசங்களை பார்த்தா. கடைசியாக அவர் என்கிட்ட கேட்டதை வந்து ஒரு புத்தகம், ஒரு ஆங்கில புத்தகம் தான். ஆனால் இது வந்து நீங்கள் தாராளமாக படிக்கலன்னு அது கொடுக்கறதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் வந்து நிறைய விஷயங்கள் வேலூர்ல பல போராட்டங்கள், கண் அரக்கோணம்ல, அதுக்கப்புறம் வந்து இந்த மேற்கு மண்டலங்கள்ல. இப்போ அவர் அரசியல் வந்து வட தமிழ்நாடு, குறிப்பா வட சென்னைன்றாங்களா, அப்படி கிடையாது. இப்போ கோகுல்ராஜ் எந்த ஊர், அவருடைய ஒரு ஆடியோ கூட இப்போ ரொம்ப சமீபத்துல பயங்கர வைரல் ஆச்சு. கோகுல்ராஜ் வழக்கு குறித்து அவர் பேசினார். நத்தம் காலனி இன்ன இன்னைக்கு வந்து இந்த இளவரசனுடைய நினைவு நாள் இன்னைக்கு அந்த நத்தம் காலனியில் அவருடைய பங்கு அந்த போராட்டத்தில் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம் இளவரசன்
அவருடைய பங்கு மிக பெருசு, எந்த போராட்டத்திலையும் அவர் முன்னாடி நின்னார். ஆனால் கடைசியில் அவர் கொல்லப்பட்ட பிறகும் இந்த அடியாள் ஊடகர்களால் மீண்டும் கொல்லப்பட்டார். அங்கே வந்து கூலிப்படை அடியாட்கள், இங்கே கூலிப்படை ஊடகர்கள். அதுவும் ஒத்துக்கிறாங்க, நான் தான் அந்த ரவுடின்ற நரேட்டிவே செட் பண்ணேன்னு தாமோதர் பிரகாஷ் மாதிரியான ஆட்கள்லாம் சொல்றாங்க. அப்போ திட்டமிட்டே அதை வந்து வேணும்ட்டே ஒரு சாதிய காழ்ப்போடு தான் அதை செஞ்சாங்க.
Armstrong அவர்கள் இறந்ததுக்கு பிறகு Armstrong அவர்கள் குறித்து நிறைய விஷயங்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேருடைய தேடல்கள்லாம் இருந்துச்சு. அப்படி நான் தேடும்போது முக்கியமானது என்னென்னா, இந்த கல்லூரி லா காலேஜுடைய அந்த கலவரம், அந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது லா காலேஜில் இப்படி ஒரு கலவரம் நடந்துச்சு, அதை பற்றி ஒரு படமும் கூட வந்திருக்கும். அந்த கலவரம் வந்து அதில் வந்து முக்கியமான ஒரு நபராக ஏ ஒன்னாக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களும் அதே போல் Armstrong அவர்களும் அதில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துச்சு. இது காரணமே அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. முதல்ல அந்த காலே லா காலேஜ் கலவரம் அப்படிங்கிறது என்ன, அதில் Armstrong அவர்கள் எப்படி அதுக்குள்ளே வராங்க, முதல்ல அந்த பிரச்சனை தான் என்ன?
உங்களை போல் நானும் ரொம்ப சின்ன பையன்தான் அந்த சமயத்தில். ஆனால் அதுக்கான காரணங்கள் என்னன்றது வந்து நிறைய பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன். குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் வந்து முத்துராமலிங்கம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுற விதமாக ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க. அந்த போஸ்டரில் டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரின்றதை சென்னை சட்டக்கல்லூரின்னு போடுறாங்க. டாக்டர் அம்பேத்கர்ன்ற பேரை தவிர்க்கிறாங்க. அப்போ இதை வந்து மாணவர்கள் வந்து அட்டவணை சாதி, குறிப்பாக அட்டவணை சாதி மாணவர்களும் சில ஜனநாயக சக்தி மாணவர்களும் அந்த விஷயத்தை வந்து கண்டிக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேரை வந்து இப்படி போடாதீங்க, அவங்க அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எந்த வகையிலையும் தடையால, மாறா பேரை வந்து ஏன் தவிர்க்கிறீங்க, பேரை போட்டு நம்ம இந்த doctor Ambedkar government law college சென்னைன்னு போடுங்க அப்படின்னு தான் அவங்க இதுவாக இருந்தது. அதுலேருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது.
ம்
அதில் முதல்ல வந்து ஒரு ப அட்டவணை சாதி மாணவர் தாக்கப்படுகிறார். அதன் பிறகு தான் அது வந்து மறுநாள் வந்து அது பெரிய கலவரமாகவும் மாறுது. அதை ஒட்டி தான் நடந்த கலவரம் தான் அந்த இருதரப்பு சண்டைகளும். அதில் வந்து முதல் முறையாக இது சொல்கிறதுக்கு வருத்தமாக இருந்தாலும் பல முறை வன்முறைகளை மட்டுமே எதிர்கொண்டுட்டு இருந்த ஒரு சமூகம் திருப்பி அடிச்சிச்சு.
ம் ம்.
அந்த சமயத்தில் அந்த திருப்பி அடித்ததோட விளைவு தான் அது. அதன் பிறகு நடந்த விஷயங்கள்லாம் சட்ட ரீதியாக வந்து அந்த வழக்கில் வந்து இப்போ வந்து திட்டமிட்டே அண்ணன் Armstrong வந்து சேர்த்தாங்க. ஆனால் அவருக்கு வந்து அது அந்த அதை கலவரமாக கொண்டு போகணுன்றதுல எந்த ஒரு நோக்கமும் கிடையாது.
ம்.
ஏன்னா காரணம் வந்து அண்ணன் Armstrong வந்து எப்போதுமே வந்து அந்த பிசிஎஸ்சி யூனிட்டியை வந்து மிகவும் உறுதியாக வலியுறுத்திக்கிட்டே வர ஒரு நபர்.
ம்.
அதனால தான் அந்த வழக்குக்கு பிறகு எல்லா அந்த வழக்கில் யார் யாரெல்லாம் நிறைய மாணவர்கள் வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாங்க. அவங்களுக்கான அத்தனை கல்வி செலவுகளையும் பார்த்துக்கிட்டது, அந்த ஹாஸ்டல் செலவுலேருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டது நான் Armstrong தான். அதில் சில முக்குலத்தோர் மாணவர்களும் உண்டு. ஸோ அந்த அளவில் வந்து அவர் வந்து ஒரு இணக்கத்தை தான் விரும்பினார்.
ம்.
ஆனால் மா சட்டக்கல்லூரி மாணவர்களோடு அண்ணன் Armstrong க்கு இருக்கக்கூடிய வெறும் தொடர்பை மட்டும் வைத்துக்கொண்டே அவர் சொல்லி தான் இந்த கலவரமே நடந்ததுன்னு அதில் கூட அவர் மேலே வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டு புரிந்தாங்க.
இல்லை, அந்த கலவரத்தில் அந்த வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம்ல, ஆக்சுவலாக அது அந்த என்ன நடந்துச்சு, காவல்துறை வந்து என்ன பண்ணாங்க, அந்த விஷயங்கள்லாம் என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, காவல்துறை வந்து அதை வந்து கல்லூரின்றதுனால அவங்களால எடுத்த உடனே அதுக்குள்ளே உள்ள முழுமையாக வர முடியல. இன்னொன்று காவல்துறையும் அதை சில சில நேரங்களை கொஞ்சம் கொஞ்சம் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. அது அது நீங்கள் சில வீடியோக்கள் மூலம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அட்டவணை சாதி மாணவர்கள் ரொம்ப நாளாக வந்து இருந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு விரக்தியின் உச்சமாக தான் அந்த பதிலடி இருந்தது.
ம்.
அதனால தான் அவங்க திருப்பி அடிக்க வேண்டிய தேவையும் அந்த நேரத்தில் எழுந்தது. மாறா வந்து அது திட்டமிட்ட த தலித் மாணவர்கள் நடத்தின திட்டமிட்ட தாக்குதலோ, ஒரு கான்ஸ்பிரசியோட ஒரு குற்ற செயலை புரியணும், பல மாணவர்களை த வந்து ஒரு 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 துன்பத்துக்கு ஆளாக்கணுன்ற நோக்கத்தோடு அதை பண்ணலை.
ம்.
அது வந்து வெறுமனே ஒரு ஏற்கனவே அப்படி நீ எத்தனை நாள் தான் அடிப்ப அதுலேருந்து எழுந்தது தான் முதல் முறையாக அதை மாணவர்கள் செஞ்சாங்க. அதனால தான் அது ரொம்ப பெருசாக பேசப்பட்டது.
ம்.
ஆனால் இது வரைக்கும் பல மாணவர்கள் பல நேரங்களில் பல கலவரங்களில் தலித் மக்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அதில் இந்த மாதிரியான ரியாக்ஷனோ இந்த மாதிரியான தீர்ப்புகளோ வந்துதான்னு கேட்டால் இல்லை. ஆனால் தலித் மாணவர்கள் விஷயங்கள்ல அது அப்படி நடந்தது. அதை ரொம்ப கிரிமினலைஸும் பண்ணாங்க.
ம்.
தலித் மாணவர்களை கத்தி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அவங்க அங்கேருந்த ஆயுதங்களில் அங்கேருந்த சில பொருட்களை வச்சு தான் அந்த தாக்குதலும் நடத்தினதாக சிலர் சொல்ல நான் கேட்டிருக்கேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போது சட்டக்கல்லூரி மாணவர்கள் பற்றி அந்த விஷயம் ஒன்று அவர் Armstrong அவர்கள் பற்றி பேசப்படுறது. இன்னொரு விஷயம் முக்கியம் முக்கியமானது அந்த சாதி மறுப்பு திருமணங்கள், அந்த மாதிரி விஷயங்களை வந்து Armstrong அவர்கிட்ட போனால், Armstrong அவர்கிட்ட அப்ரோச் பண்ணால் அது வந்து பிரித்து விட்ருவாங்க, இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க தான் நம்ம பிள்ளைங்க தான் இறந்து போவாங்க அப்படின்ற மாதிரி பிரித்து விடுற வேலைகள்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மை அது?
இல்லை, அதை கொச்சையாக அப்படி சொல்லக்கூடாது. பிரிச்சுலாம் விட மாட்டார். கூப்பு வரவங்க கிட்ட கேட்பார். அவங்க வயது சரியான வயது இருந்தால் மட்டும்தான் அதை ஆதரிப்பார். அதுவும் அவர் போயிட்டு இறங்கி திருமணம் பண்ணி வைக்கிறதா அது மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை.
ஓ. ம்.
சில உண்மையிலேயே அதில் சாதி இருந்து அது வந்து ரொம்ப, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு சரியான வயதில் சரியான நிலைப்பாடை எடுத்து வரவங்களுக்கு மிக நிச்சயமாக அவர் வந்து அந்த சட்ட உதவிகளை செஞ்சு கொடுத்துருக்கிறார். இப்போ ஏன் அப்போ ஏன் அவர் வந்து இளவரசன் திவ்யா பிரச்சனையில் அவர் ஈடுபடணும்?
ம்.
அவர் ஈடுபட்டாரே அதில் அதில் அந்த நாயக்கன் கொட்டாய்க்கு வந்து முழுக்க அங்கே போயிட்டு அங்கே ஏற்பட்ட அத்தனை சேதங்களையும் இப்போ கூட சமீபத்தில் வழக்குரைஞர் சத்தியமூர்த்தி அதை குறித்து ஒரு பேட்டி கூட கொடுத்துருக்கிறாரு.
ம்.
எல்லாம் இது பண்ணி ஹைகோர்ட் டைரக்ஷன் பெற்று ஏழு கோடி ரூபா அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தாரு.
ம்.
இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு அது ரொம்ப பிளண்ட்டாக சொன்னால் அது தப்பாக புரிஞ்சுக்கப்படும். அவர் எதை வந்து விரும்ப மாட்டாருன்னா ஒரு ஒரு லீகலைஸ்டான மேரேஜை அவர் வந்து அதுக்குன்னு இல்லீகலான மேரேஜ் வராங்களான்னு கேட்கக்கூடாது,
<laughs>
அப்படியும் புரிஞ்சுக்கக்கூடாது.
ம்.
ச ஒரு அவங்களால ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் பண்ணி வைப்பார். முடியாதுன்னா சில அறிவுரைகள் சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிற போக்கும் அவர்கிட்ட இருந்திருக்கு.
இல்ல, காதல் திருமணத்துக்கு எதிரானவராக அவர் சொல்லப்படுது.
எதிரானவரே கிடையாது, நூறு சதவீதம் எதிரானவர் கிடையாது.
ம்.
நிறைய காதல் திருமணம் பண்ணி வச்சிருக்கிறாரு. என்னன்னா அவர் சில அட்வைஸ் பண்ணுவார். இப்போ நீங்களே வந்து திடீர்னு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல வரீங்க, ஒரு இருபத்தொரு வயசு பொண்ணை கூட்டிகிட்டு வரீங்கன்னா, உனக்கு என்னப்பா, உனக்கு என்னம்மா, ச உன்னால் அந்த பொண்ணை பார்த்துக்க முடியுமா, என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது, இதெல்லாம் கேட்பார். ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணு, எப்படி அட்வைஸ் பண்ணுவார். மூ அவர் சொல்கிறதுபடி கேட்டுட்டு வந்தவங்களுக்கு திருமணமும் பண்ணி வச்சிருக்கிறார்.
ம்.
இந்த மாதிரி சில சமயம் பண்ணியிருப்பார்.
ம்.
ஆனால் அது எல்லா சமயத்துலேயும் அவர் பண்ணுவாருன்றது இல்லை. சில சமயம் அது வேற மாதிரியான பிரச்சனையாக உருவெடுத்தா அந்த சமயம் அது சாதி வெறியாக இருந்ததுன்னா சாதி வெறிக்கு எதிராக தான் நின்று இருக்காரு.
இப்போ இப்போ நினைவு நாள் நிகழ்ச்சியில் எதிர்கட்சியிலேருந்து குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி போன்றவர் போன்றவர்கள் பங்கேற்க இருக்கிறாங்க. அதே பங்கேற்க போகிறதாக ஒரு செய்திகள் வருது. அதே போல் அதிமுகவில் ஒரு அலைன்ஸ் பேசுகிற மாதிரிலாம் ஒரு டாக் போகிறதா பார்க்க முடியுது. இப்போது பொற்கொடி அவர்கள் தனியாக கட்சி தொடங்க போகிறதாகவும் அதிமுகவோட அலைன்ஸ் வைக்க போகிறதாகவும் வரக்கூடிய செய்திகள் எந்த அளவுக்கு உண்மையானது?
எனக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து அப்படியான தகவல் தான் கிடைக்குது. அவங்க அப்படி செஞ்சாங்கன்னா நான் அதை ஆதரிப்பேன். அது என்ன ஒரு கசப்பான விஷயம்னா, அங்கே என்ன சில வேற நம்மளுக்கு விரும்பத்தகாத சக்திகள் இருந்தாலும் ஆனால் அந்த வெற்றி ஒரு தேவையான வெற்றியாக இருக்குது. அண்ணன் Armstrong கின் அவங்க இணையர் பெற வேண்டிய வெற்றி ஒரு உண்மையிலே தேவையான வெற்றியாக இருக்குது. காரணம், நீங்கள் வெங்கடேஷ் பண்ணையார் என்பவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டார் ஜெயலலிதா அரசால்.
ம்.
அன்னைக்கு வந்து அவரை யார் ரவுடின்னு சொன்னாங்களான்னு தெரியல, ரவுடின்னு சொல்கிற துணிவு வந்துதான்னு தெரியல.
ம்.
ஆனால் ஒரு என்கவுண்டர் செய்யப்படுவர் யாராக இருப்பார். ஆனால் அந்த என்கவுண்டர் நான் ஆதரிக்கல, ஏன்னா நான் என்ன எப்போதுமே என்கவுண்டர் கிடையாது. அதன் பிறகு அவரது மனைவிக்கு திருச்செங்கோடு எம்பி தொகுதி வேட்பாளராக நின்னாங்க, கலைஞர் கொடுத்தார். மத்திய இணையமைச்சராக இருந்தாங்க அவங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஏழில் அவங்க மத்திய உள்துறை இணையமைச்சராக இருந்தாங்க. அந்த கொலை வந்து அப்படியான ஒரு ஏதோ ஒரு குறைந்தபட்சம் அந்த அந்த ஒரு இதுதானே நடந்தது. வெங்கடேஷ் பண்ணையார் மனைவிக்கு அது நடந்தது.
ம்.
ஆனால் இங்கே வந்து எப்படி சொல்றது, இப்போ இந்த இந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கு அதுதான் நான் பதிலாக சொல்ல முடியும். அப்படி ஒரு உதாரணம் இருக்குது.
இல்லை, பிஎஸ்
நீங்கள் இது வந்து ஒரு இது வந்து இன்னொன்று, இது ஒரு அநியாயமான அரசியல் படுகொலை.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவர் மக்கள் அரங்கிற்கு எந்த அரசியல் அதிகாரத்தை அவர் மீண்டும் மீண்டும் சொன்னாரோ, சில நேரங்களில் கொ கொள்கையை விடாமல் அவர் அந்த அரசியல் அதிகாரத்தை போய் அடையணும்னு நானும் விரும்புகிறேன்.
இல்லை, அரசியல் அதிகாரத்தை விரும்பணும் அப்படின்றது நீங்கள் சொல்ல வர்றது புரியுது. அது அதிகாரத்துக்கான தேவை, அந்த விஷயங்களை புரியுது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்ற பாலிடிக்ஸை தாண்டி இங்கே பிஜேபிங்கிற ஒரு ரோலை மெயினாக இங்கே பேசப்படுது. அப்போது BSP போன்ற ஒரு அம்பேத்கர் அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சி, ஒரு தலித் அரசியலை பேசக்கூடிய கட்சி, பாஜக இருக்கக்கூடிய ஒரு அணியில போய் இணைவது அப்படிங்கிறது அப்படி ஒன்று அமையுது அப்படின்னா அது வந்து அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்கு எதிரானது இல்லையா? அது ம்
எதிரானது தான், அது எதிரானது தான். ஆனால் வேற வழி இல்லை. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஒரு அரசியல் அதிகாரத்தை அடைய வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம்
அது வந்து அதிமுக கூட்டணியில போய் தான் அடையணுமான்றதை அவங்க யோசிச்சு கூட பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச தகவல் ரொம்ப நம்பகத்தகமாக தகுந்தமான தகவல் வந்து அவங்க உறுதியாக அந்த மாதிரியான ஒரு நிலையை எடுக்க போகிறாங்கன்றது தான் செய்திகளாக வருது. ரொம்ப ரிலையபிள் நபர்கள்கிட்டேருந்து, ரொம்ப நம்ப தகுந்த நபர்கள்கிட்டேருந்து வரக்கூடிய தகவல் தான்.
இப்போ ஆனந்தன் போன்றவங்க டிஎம்கே ஃபேவராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கணுங்கிறதுக்காகவே எடுக்கிறாங்களா?
இல்லை, அப்படியும் இருக்கலாம். இன்னொன்று, அவங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பு, அவங்க இப்படி தான் செயல்படணும்னு நான் சொல்ல முடியாது. இப்போ நான் நான் இருக்கிற இடத்துல இருந்து நான் எப்படி வேணாலும் யோசிக்கலாம். அந்த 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 பெண்மணி இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு கை குழந்தையோடு இருப்பதும், ஒரு தன் கணவனை இழந்துட்டு இருப்பதும் ஒரு வகையில் அவங்களுக்கு அது ஒரு பர்சனல் லாஸ்.
ம் ம்
எனக்கு பொலிட்டிக்கல் லாஸ், பொலிட்டிக்கலாக எனக்கு லாஸ், அவங்களுக்கு பர்சனலாகவே லாஸ்.
ம்
அப்போ அவங்கள நீங்கள் இப்படி தான் செயல்படுங்க அப்படி தான் செயல்படணும்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் வெற்றி அடையணும்னு நான் நினைப்பேன். ம இப்போ உதாரணத்துக்கு இப்போ மற்றவங்க அது அதுக்காக நான் அந்த கூட்டணியை ஆதரிப்பேனான்னு கேட்டிங்கன்னா மாட்டேன்.
ம்
ஆனால் அவங்க வெற்றி அடையணும்னு தோணுது. அது எப்படி அந்த வெற்றி எப்படி சாத்தியப்படும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அரேனால நீங்கள் வந்து ஒரு க சீட் கன்வெர்டபிலிட்டியாக எப்படி அது நடக்கும்?
ம் ம்
டிஎம்கேவோட சாத்தியமே இல்லை. நீங்கள் டிஎம்கே என்னென்னலாம் பண்ணுச்சு அந்த மரணத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை அஞ்சுக்கு முன்னாடி எனக்கு திமுக மேலே இருந்த நிலைப்பாடு கூட ஜூலை அஞ்சுக்கு பிறகு மாறுச்சு. அதுக்கான காரணம் அந்த இறுதி நிகழ்வை கூட அவங்க நடத்தின விதம்.
ம்
கலைஞர் இறக்குறார் மெரினால, அவங்கள போய் பூத உடலை அடக்கம் பண்ணுறாங்க. அதுக்காக வாதாடின வில்சன் வந்து என்ன சொன்னார்னா, டிக்னிட்டி வந்து இருக்கு, ஒரு மாண்போடு அவங்க வந்து கண்ணியத்தோடு புதைக்கப்படணும், ராஜாஜி பக்கத்தில் புதைச்சிங்கன்னா கண்ணியம் குறைஞ்சிடும் அப்படின்னாங்க. ஆனால் இங்கே மெரினால தான் அவர் கண்ணியம் இருக்குன்னு சொன்னாங்க. அதே விவாதம் அண்ணன் Armstrong க்கு பொருந்தலை. எங்கள் கண்ணியத்தை முடிவு பண்ணுறவங்க யாராக இருக்காங்கன்னா இந்த சாதி இந்துக்களாக இருக்கிறாங்க. அதை வழிநடத்தக்கூடிய கட்சியாக தான் அன்னைக்கு இருந்தது. ஆனால் அவங்க கண்ணியத்தை அவங்க முடிவு பண்ண முடிஞ்சது, அதை பெற முடிஞ்சது. எங்களால் எங்கள் கண்ணியத்தை பெற முடியல.
ம்
அப்போ அந்த கண்ணியத்தை பெற தடையாக இருந்தது இந்த கட்சியாக அன்னைக்கு உறுதியாக இருந்தது.
ம் ம்
அப்போ அந்த வடுலாம் இருக்கும்ல. இன்னொன்று, ஆர்கனைஸ் கிரைம் யூனிட் இந்த கொலை நடக்கணும் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க, அப்படி ஒரு தகவலும் வருது. இப்போ அப்படிலாம் இருக்கும்பொழுது ஒரு மனிதனை வெளிப்படையாக வேடிக்கை பார்த்து கொன்று விட்டீர்களே, இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கும்பொழுது, ஆளும் தரப்பாக ஒரு கட்சி இருக்கும்போது அந்த அரசியல் காரணத்துக்கு இந்த கட்சி உறுதுணையாக இருந்ததோன்ற ஐயங்கள்லாம் எழுது.
ம் ம் ம்
அப்போ அவங்களோட உறுதியாக நிற்கவே முடியாது, போகவே முடியாது.
ம் இப்போ குறிப்பாக Armstrong அவருடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ வேணும் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் பலருடைய குரலாகவும் இருக்கு, இப்போ வரையும் இப்போ வரையும் இருக்குது. இப்போ இந்த இப்போ அந்த இந்த வழக்கினுடைய நிலை எந்த அளவில் இருக்குது? இந்த சிபிஐ கோருவதற்கான குரல் எந்த அளவுக்கு இருக்குது இப்போ?
இப்போ வழக்கு மோட்டிவ் குறித்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ கீனோஸ் Armstrong அவருடைய சகோதரர் வந்து ஒரு ஃபோர் எயிட்டி டூவில் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறார்.
ம்.
அந்த பெட்டிஷன் ஒரு நல்ல ஒரு கிரவுண்ட்ஸோடு இருக்கான்னு கேட்டால் அது அது கொஞ்சம் விவாதத்துக்குரிய ஒரு பொருள் தான். ஏன்னா வந்து பல விஷயங்கள் அதில் வந்து உள்ளடக்கல. குறிப்பாக இவர் நம்ம ரத்தோர் எடுத்த முன் கருத்து நிலையெல்லாம் அதில் குறிப்பிட்டிருக்கலாம். அது இன்னும் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக நடந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இவங்களுக்குள்ளே இருக்கிற குடும்ப சண்டைகளை அண்ணன் வழக்குக்குள்ளே கொண்டு வந்ததில் வந்து அது தோற்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குமோன்ற அச்சம் வந்து எங்களை போன்றிருக்கு. அது அப்படிதான் போகுமோன்னு இருக்கு.
ம்.
ஏன்னா உண்மையிலே இந்த விசாரணை முகமை வந்திருக்கக்கூடிய இந்த இடம் என்பது இது முழு நிறைவல்ல.
ம்.
இது மிக நிச்சயமாக இந்த நோக்கங்களும் இந்த குற்ற அறிக்கையும் அவர்கள் விடுதலைக்கு தான் உதவும்.
ம்.
எட்டு பேர் வேணா கன்விக்ட் ஆகலாம், சரண்டரான எட்டு பேர். மற்றவங்க கன்விக்ட் ஆவாங்களான்றது கூட ஒரு ஐயமாக தான் இருக்கு, ஒரு சந்தேகமாக இருக்கு.
ம். இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, இப்போ BSP யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மாநில தலைவராக ஆனந்தன் இருக்கிறாரு, பொற்கொடி Armstrong அவங்க தனியாக கட்சி தொடங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ BSP கட்சியை பொறுத்தவரை இந்த விஷயத்தை என்ன மாதிரி பார்க்குறாங்க? இப்போ நாளைக்கு அவங்க ஏதாவது பங்கேற்க இருக்கிறாங்களா?
அவங்க வந்து ஆதிக்க எதிர்ப்பு நாள்னு இதை கடைபிடிக்கிறாங்க. அதை தாண்டி அவங்க என்ன நிகழ்வாக நட பந்தர் கார்டனில் ஒரு நிகழ்வு நடத்த போறான்ற மாதிரி ஒரு தகவல் வந்து, ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான அனுமதி கிடைக்கலன்ற மாதிரியும் ஒரு செய்தி வந்தது, மா மாற்று கொடுக்குறாங்கன்றாங்க.
வேறு இடங்கள்ல மாற்றி கொடுக்குறாங்க.
ஸோ அது என்னவா போக போகுதுன்றது வந்து நாளைக்கு தான் தெரியும்.
ம்.
ஆனால் எனக்கு என்னன்னா, எங்களை போன்றவர்கள் பார்க்கறது வருத்தமாக பார்க்கறது என்னன்னா, ஆனால் Armstrong மறைவுக்கு பின்னாடி இது இப்படி நடந்துருக்கூடாது, அதுவும் இந்த இந்த வட்டத்துக்குள்ளே இப்படி நடந்துருக்கூடாது. நடந்துருச்சு. நாம் வந்து இழந்தவங்க பர்சனல் லாஸும் பொலிட்டிக்கல் லாஸும் ஒரு தரப்புக்கு இருக்கு. நாம் அந்த தரப்பு பக்கம் நிற்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரிங்க சார். Armstrong அவருடைய நினைவு நாள், அதை ஒட்டி Armstrong அவரோட உங்களுடைய பர்சனல் அனுபவம், அவருடைய வழக்கு நிலை எந்த நிலைகளில் இருக்குது, அவரை பற்றி விமர்சனங்களுக்கு பொதுவாக வெளியில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, அதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்றத குறித்து உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் மிக நன்றி.
நன்றி.